மாத சம்பளம் முழுதுமே ஐடிக்கு பிடிச்சிக்குவாங்க. அப்போது அது மாதிரி ஐடிக்கு அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அந்த மாதம் ஏப்ரல் மாதம் அவங்களுக்கு ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க. மூஞ்சிலே அந்த ஒரு களைப்பு தெரியும், இந்த மாதம் எப்படா ரன் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னா ஒரு வழி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். மார்ச் மாதம் நீங்கள் ஒரு ஆர்டிஓ அல்லது விஆர்டிஓ ஒன்று ஓப்பன் பண்ணிக்கணும். ஆர்டிஓ விஆர்டிஓ ஒன்று ஓப்பன் பண்ணணும். அப்படி ஆர்டிஓ விஆர்டிஓ ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். எப்படி சால்வ் பண்ணலாம்? இப்போ மார்ச் மாதம் ஒரு rd ஒன்று ஓப்பன் பண்ணிடுறீங்க.